Jai Sairam, Jai Guru Devadatta. Sri Sai Sadguru Vani Shirdi சாய்பாபாவின் அருள்வாக்கு 38. மிக பெரும் கிரந்தங்களை படித்த பண்டிதர்களும் வித்வான்களும் யோகாசயம் செய்தவர்களும் கூட மனம் சாந்தி பெறாமல் தவித்து திருப்தி இல்லாத மனதுடையவராய் இருக்கின்றனர். அவர்களுக்கு அப்படிப்பட்ட அசாந்தி ஏன் ஏற்படுகிறது? இதற்கு நிவாரண உபாயம் எங்கு கிடைக்கும் என்று எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். உண்மையில் சாந்தி என்பது யார் மூலமாகவோ அல்லது மற்றோர் மார்க்கத்தின் மூலமாகவோ கிடைக்காது. அசாந்தி ஏற்பட ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். நூல்களை படித்து முடித்துவிட்டால் சாந்தி கிடைக்காது. நூல்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை எப்போதும் சிரவணம், மனனம், தியானம் செய்து வர வேண்டும். சாதனை மூலமாக நூல்களில் உள்ள விஷயங்களை பழக்கத்திற்கு கொண்டு வரும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். எந்த நூலையும் அரைகுறையாக கற்கலாகாது. பொருள் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் முழுமையாக படிக்க வேண்டும். விஷயத்தை புரிந்து கொண்டால் சாந்தி ஏற்படும். இன்னொரு வழியும் உள்ளது. மகாத்மாக்களை சந்திக்கும் பாக்கியம் வந்தாலும் சாந்தி கிடைக்க அவகாசம் உள்ளது. சாந்தியை விரும்புபவர்கள் எங்கிருக்கின்றாரோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் இடத்தில் குளத்தில் நீர் போல சாந்தி கிடைக்கும். அப்படிப்பட்ட மகாத்மாக்களின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.